ஒருவருடைய ஜாதகத்தில் போதைக்கு அடிமையாகக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, லக்னம் லக்னாதிபதி ஆறாம் அதிபதியோட தொடர்பு, எட்டாம் அதிபதியோட தொடர்பு, 12ஆம் அதிபதியோட தொடர்பு இருந்து அந்த 6, 8, 12னுடைய தசாபுத்தி காலங்களில், அதாவது நல்ல உத்தம புருஷனாக தான்பா இருந்தான், இப்போ தான்பா அந்த மாதிரி ரொம்ப போதைக்கு அடிமையாயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதற்கு எல்லாம் காரணம் என்னென்னா, லக்னாதிபதி 6, 8, 12னுடைய தொடர்பு பெற்று பிறந்திருப்பார் அவர். அதனுடைய தசாபுத்தி காலங்களை வரும்பொழுது அது வந்து தொடர்ந்துடும் அப்படின்றது தான் அந்த ஜாதகர். இப்போ முழுமையாக அதுக்கே அடிமையாக இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னா, லக்னாதிபதி வலுவிழந்து காணப்படும் பொழுது 6, 8, 12 வலுவடையும் பொழுது அந்த ஜாதகர் மீளவே முடியாத தன்மையில் இருப்பார்ன்றத வந்து நம்ம தெளிவாக சொல்லிடலாம். அது வந்து ஜோதிடத்தினுடைய முக்கிய விதியாகும்.